தயவு செய்து இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
தயவு செய்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இதுதாங்க மலைவேம்பு.
இதுதாங்க மலைவேம்பு.
இந்த மலைவேம்பு வந்து நிறைய பயன்கள் இருக்குது இதனால்.
இந்த மலைவேம்பு வந்து ரொம்ப வருஷம் குழந்த இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த மலைவேம்போட சாறை வந்து அவங்களோட மாதவிடாயோட மூணாவது நாளில் இந்த மத மலைவேம்போட சாறை கொடுக்கணும்.
ரொம்ப நாள் குழந்த இல்லாதவங்களுக்கு இந்த மலைவேம்பை வந்து கொடுத்து அவங்க மாதவிடாய்க்கு மூணாவது நாள் அவங்க கொடுத்தோம்னா கண்டிப்பாக அதுக்கான பலன் நிச்சயம் கிடைக்கும்.
இது இது கொடுத்தாக்க அவங்களோட கர்ப்பப்பையில் இருக்கிற பூச்சை வந்து இது அழிச்சிடும்.
அவங்க கர்ப்பப்பையில் இருக்கிற அந்த பூச்சை வந்து இந்த மலைவேம்பு அழிச்சிடும்.
அழிச்சதுக்கப்புறம் ஒரு அதுக்கு அடுத்த மாதமே கண்டிப்பாக இந்த மலைவேம்போட பலன் வந்து கண்டிப்பாக நிச்சயமாக ஒரு கருவாக உண்டாகுங்க.
அதுக்கு அடுத்த மாதம் கண்டிப்பாக அவங்களுக்கு கர்ப்பம் உண்டாகும். இது உண்மையாகவே நடந்திருக்குங்க.
இது உண்மையாக நடந்திருக்கு, எனக்குமே நடந்திருக்கு.
நடந்ததுனால தான் இந்த வீடியோ போடுறேன்.
அது இல்லாமல் எங்கள் சொந்தக்கார பொண்ணுக்கும் ரெண்டரை வருஷம் குழந்த இல்லை.
தெரிஞ்சவங்க பரவாயில்ல, தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ் ஆகும்.
அவங்களுக்குமே இப்போ ரீசெண்டாக நாங்கள் கொடுத்தோம்.
தயவுசெய்து இந்த வீடியோ வந்து நீங்கள் லைக் பண்ணலனாலும் பரவாயில்ல, சப்ஸ்கிரைபர் பண்ணலனாலும் பரவாயில்ல, ஆனால் ஷேர் மட்டும் பண்ணுங்கள்.
கொடுத்தப்ப இப்போ மூணு மாதம் கர்ப்பமாக இருக்காங்க அவங்க. நிறைய பேருக்கு எவ்வளோ பேர் குழந்த இல்லாமல் இருக்காங்க.
காரணம் மற்றவங்களுக்காவது யூஸ் ஆகணும். ஏன்னா எனக்குமே அது நடந்திருக்கு.
தயவுசெய்து இந்த வீடியோ வந்து ஷே ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு பயன்பெறட்டும்.
மலைவேம்பு கொடுத்து அவங்களுக்கு குழந்த உண்டாகி இருந்துச்சு. அதே போல் எங்கள் பொண்ணுக்கும் அதே மாதிரி நடந்திருக்கு.
நீங்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் கூட பண்ண வேண்டாம், லைக் கூட பண்ண வேணாம், தயவுசெய்து ஷேர் பண்ணுங்கள்.
ரெண்டரை வருஷம் அவங்களுக்கு குழந்த இல்லை.
உங்களுக்கு எதுனா யாருக்குன்னா மருந்து கொடுக்கணும்னா தயவுசெய்து எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
இப்போ அவங்க மூணு மாதம் கர்ப்பமாக இருக்காங்க. கண்டிப்பாக வந்து இதனால் நல்ல பலன் கிடைக்குங்க.
எங்கள் சித்தி கொடுப்பாங்க. எனக்கு என்னமோ அவங்க கையால் கொடுத்தா ஒரு நல்லது நடக்கும்னு ஒன்று தோணுது.
ப்ளீஸ் தயவுசெய்து இந்த வீடியோ வந்து யாருக்காவது அனுப்பி விடுங்க.
அந்த மாதிரி யாருக்குன்னா யூஸ் ஆகும் இல்லைங்க.
எதுனா உங்களுக்கு டவுட்னா எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
ப்ளீஸ் தயவுசெய்து இந்த வீடியோ வந்து யாருக்குன்னா ஷேர் பண்ணுங்கள். இதனால் ஒரு நன்மை கிடைக்கட்டும்.
இந்த மருந்தை வந்து நாங்களுமே கொடுப்போம், எங்கள் சித்தி கொடுப்பாங்க.
நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். இயேசு அடி போற்றுவோம்.
கண்டிப்பாக அவங்களால நல்லது நடக்கும்னு நான் நம்புகிறேன்.
நன்றிங்க.
தயவுசெய்து யாருக்குன்னா வேணும்னா ப்ளீஸ் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.